Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் நல்லாயிருக்கோம். இந்த வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, சும்மா தான். வீடியோவே போட முடியல. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப thanks friends. இப்போ நாங்கள் நான் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துணி தைக்கணும், அதுக்கு பக்கத்தில் போகிறாங்க. பக்கத்தில் அவங்க வருஷத்தில் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ட்ரெஸ் எடுப்போம். அது அதுதான் நைட்டி. அந்த நைட்டி போய் நான் தைச்சிட்டு வரணும். பக்கத்தில் அங்கே போய் போகிறேன். அப்படியே போய் தைச்சிட்டு வரலாம் அப்படின்னு. இப்போ சாயந்தரம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி ஆகுது. பாருங்கள், அப்படியே நடந்து போகிறேன். டேம் தெரியுதா? நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அப்படியே நடந்து போயிட்டுருக்கேன். அவங்க வீடு பக்கத்தில் தான் இருக்குது. அவங்கக்கிட்ட தான் ப்ளவுஸ் தைப்பேன். அப்புறம் அவங்கக்கிட்ட நைட்டி தைச்சிட்டு வரலான்னு போகிறோம். தம்பி பார்த்திங்கன்னா பெரிய பையன் ஸ்கூல் போயிட்டான்னு வரல. அவன் சின்ன பையன் அவர் கூட வருவான் வண்டியில். பாருங்கள், டேம் தெரியுதா பின்னாடி? இங்கே தான் உங்களுக்கு நடந்து வீடியோ போட்டிருப்பேன். என் முடி பார்த்திங்கன்னா இப்போ நிறைய கொட்டிருச்சு. முன்ன நிறைய முடி இருக்கும் எனக்கு ஸ்கூல் படிக்கும்போது. அப்படியே கல்யாணம் ஆச்சு, அதுலேருந்து முடி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி வீடியோ போடலான்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நம்ம வயலில் தண்ணி நிற்கிது. தண்ணி இப்போ ஆஃப் நிறுத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். சட்டரில் திறந்து விட்றத. காற்று நல்லா காற்றடிக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி தெரியுதுன்னு தெரியுதுங்களா? ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் நைட்டி எடுப்பேன். ஒரு மூணு நாள் அப்படியே ஒட்டுக்கா எடுத்துப்பேன். பாருங்கள் எவ்வளோ தண்ணி தெரியுதா? இங்கே தான் இருக்கேன்னு பேர். நான் போய் சட்டரை அங்கே தண்ணி ஓ தண்ணி ஊற்றுற இடத்துக்கு போக முடியல என்னால். அவர் கூட்டிகிட்டு போகல, தம்பி குழந்தையா இருக்கான்னு கூட்டிகிட்டு போகல. பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள்.
நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீன் பார்த்திங்கன்னா மீன் தெரியும், ஆனால் இப்போ அதிகமாக மேலே வர்றதில்லை மீன். இது பாருங்கள், இது ஒரு பாலம், சின்ன பாலம் இது. அங்கே ஒரு பெரிய பாலம் இருக்குது, அது கொஞ்சம் தூரம் போகணும். பாருங்கள், நிறைய வீடியோஸ் இனிமேல் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். பாருங்கள், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இன்னொரு நாள் அங்கே போய் வீடியோ எடுத்த போடுறேன்.